ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பட்டா இல்லாமல் புறம்போக்கு பகுதியில் வசிப்பவங்களுக்கு பட்டா வழங்குவதற்கான ஒரு திட்டத்தை வந்து தமிழ்நாடு அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதற்கான ஒப்புதலை அமைச்சரவை கூட்டத்தில் தமிழ்நாடு அரசு ஒப்புதல் கொடுத்துருக்கு. அந்த செய்தியை தான் தற்போது வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பட்டா இல்லாமல் புறம்போக்கு பகுதியில் வசிப்பவங்களுக்கு பட்டா வழங்க முதலமைச்சர் தலைமை மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு வந்து அந்த அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. இதன் மூலமாக அடுத்த ஆறு மாதங்களில் சென்னையில் மட்டும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேருக்கு பட்டா வழங்க முடிவு செஞ்சுருக்காங்க. அதே போல் தமிழ்நாடு ஃபுல்லாக ஆறு லட்சம் பேருக்கு வீட்டுமனை பட்டா வந்து வழங்கப்பட இருக்கிறாங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஆங்கிலேயர் காலத்திலிருந்து சர்க்கார் பட்டா என்ற பெயரில் உள்ள பட்டாக்களை வந்து உரிமையாளர்கள் பெயரில் மாற்ற அமைச்சரவை வந்து முடிவு செஞ்சு அறிவிச்சிருக்காங்க. அரசு புறம்போக்கு நிலத்தில் அஞ்சு ஆண்டுகளாக குடியிருந்து வருவோருக்கு அவர்களுடைய ஆக்கிரமிப்புகளை வந்து வரன்முறை செய்து வீட்டுமனை பட்டாவை வந்து வழங்க வழங்க முடிவு செஞ்சுருக்காங்க. இவை வந்து பெரும்பாலும் பெருநகர பகுதிகளில் வந்து எப்போதுமே வந்து நடக்காது. இருப்பினும் வந்து அஞ்சு ஆண்டுகளுக்கு மேலே புறம்போக்கு நிலத்தில் இருப்பவங்களா இருந்தால், வசிப்பவங்களா இருந்தால் அந்த நிலம் வந்து அரசுக்கு வந்து தேவையில்லாத பட்சத்தில் வந்து அந்த நிலத்தை வந்து அங்கே வசிப்பவங்க உரிமையை கோருனா அவங்களுக்கு வந்து அந்த புறம்போக்கு நிலத்திற்கான பட்டா வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்காங்க. சென்னை உட்பட பல்வேறு மாநகராட்சிகளில் பெல்ட் பகுதிகளில் பட்டா வழங்கக்கூடாது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஒரு சட்டம் வந்து இயற்ற இயற்றப்பட்டது. இதனால அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் வந்து பட்டா பெறுவதில் நீண்ட காலமாக வந்து ஒரு சிக்கல் வந்து நீடிட்டு இருந்துச்சு. அந்த அடிப்படையில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்கள் மற்றும் பிற மாநகராட்சிகளில் பெல் பெல்ட் ஏரியாக்களில் ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலத்தில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு பட்டா வழங்க முதலமைச்சர் வந்து உத்தரவு போட்டிருக்காரு. அந்த அடிப்படையில் அடுத்த ஆறு மாதங்களுக்கு பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் சென்னையில் மட்டும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி ஐம்பத்தி ஏழு பேருக்கும் பட்டா வழங்கப்படும். அதே போல் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஆறு லட்சத்தி இருபத்தொன்பதாயிரம் பேருக்கு அடுத்த ஆறு மாதத்துக்குள்ள இந்த பட்டா வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலமா வந்து தனி மனிதன் வந்து குடியிருக்க வீடோ இடமோ இல்லாம வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில தமிழ்நாடு அரசு இந்த முடிவு எடுத்திருக்காங்க. இதன் மூலமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் நீடித்து வந்த ஒரு பிரச்சனை வந்து முடிவுக்கு தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்காங்க. அதே போல கடந்த நாலு வருஷத்துல பத்து லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு வந்துட்டு பட்டா வழங்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்காங்க. தற்போது இன்னும் ஒரு ஆறு மாத மாசத்துக்குள்ள இன்னும் ஒரு ஆறு லட்சம் பேருக்கு இந்த பட்டா வந்து புறம்போக்கு நிலத்துல வசிப்பவங்களுக்கு கொடுக்க இருக்கிறாங்க. யாரெல்லாம் வந்து அந்த புறம்போக்கு நிலத்துல வசிச்சு பட்டா இல்லாமல் இருக்காங்களோ அவங்களாம் இந்த திட்டத்துல பயன்பெற்று பட்டா வாங்கிக்கங்க. நன்றி.